ஆஹா, லாஸ்ட் ரவுண்ட் வந்தாவே நமக்கு ஸ்னைப்பர் தான். ஸ்னைப்பர் எடுத்தாங்கன்னா நம்ம அவ்வளோதான், நம்மளை கையிலே பிடிக்க முடியாது. ஒரு படத்தில் வரும், அது சொன்னால் என்ன காப்பிரைட் எதனா போட்டுருவானுங்கன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருக்கிறேன். இல்லைனா சொல்லிடுவேன். ஆனால் என்ன என்ன அளவுக்கு இல்லை, ஸ்விட்ச் ஸ்பீடு ஸ்விட்ச் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அப்படியே பார்க்குறவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்கடா, எவனா வெளியே வந்தானுங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஐயோ வரானுங்க பேர், ஏதோ வரான் பேர். வாடா வெளியே. ஒன் ஃபிஃப்டி நாக்கு. அடப்பாவி, அதுக்குள்ளே எப்படி அம்மா தூரம் நோந்து போனேன்? அதனால் ஓடுறியாடா இல்லை நோந்து போறியாடா? அப்பாடி, கில்லு வந்துருச்சு. கில்லு வந்துருச்சுன்னா நமக்கு ஹாப்பி தான். எவனும் வெளியே வர மாதிரியே தெரில, நம்ம கம்முன்னு போயிடுவோம். மாரி ஓப்பன் நல்லா அடிக்கிறது ரிஸ்க்கு. இல்லை பக்ஸாட்டம். தலைவர் அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுறாரு? மண்டை மட்டும் லைட்டாக தெரியுது. அடி ப்ளூமா. ஆ ஒரு அவ்வளோதான். நம்மக்கிட்ட மண்டையை கட்டின உட்காண்டா வேலைக்கு ஆகுமா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எவனும் காணோம். அடப்பாவி, இதோ வராடு. போடு போடு, அடியே போடு. ஸ்கோப் போட்டு நிற்கிறேன், கரெக்டாக வந்துரு. அடப்பாவி, எவன்டா அடிக்கிறது? ஆஹா, என்ன அடிக்கிறீங்களா நீங்கள்? வெயிட் பண்ணுங்கடா, மெடியை போட்டு வரேன். சாரிப்பா, காப்பாற்ற முடியல, அதுக்குள்ளே செத்துட்டு நீ அடிச்சிட்டாம. இப்போ பார்க்குறேன் பாரு, எங்கடா இருக்கா? ஐயா தவாங்கு, அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுற? சாவு. ம் வெளியே வாடா, டேய் வெளியே வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா. நீ எங்கள் பவரை போட்டு அவன் கரெக்டாக எய்ம் பண்ணிட்டான். ஆனால் அதுக்குள்ளே எதுக்குடா க்ளோல் போட்ட? அழகாக செத்துருக்க வேண்டியதா. அடிக்க முடியுமானே தெரியல. ஒன் ஃபிஃப்டி அவ்வளோதான், அடிச்சிருவேன் நான். ஏஸ் அடிக்கலான்னு பார்த்தா இவனுங்க வேறு அடிச்சுட்டு இருக்கிறானுங்க. ஆட்டோ மிஸ் பிளேயர்ஸ் எதுவும் சொல்ல முடியல. போடு ஏஸ், வேறு level guys. Bye guys, like and subscribe பண்ணிடுங்க.